whisper இல் vicks மட்டும் பூசி பாருங்கள், ஏன்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு ஒரு டிப்ஸுமே டெய்லி லைஃப்க்கு தேவைப்படும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, ஒரு ஊக்கு எடுத்திருக்கேன். இந்த ஊக்கை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஊக்கோட பின் சைடில் இது போல் செல்லோ டேப்பை ஒட்டி விட போகிறேன். ஒரு சின்ன துண்டு அளவு செல்லோ டேப்பை ஊக்கோட பின்னாடி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிடுங்க. இந்த செல்லோ டேப் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறதுனால இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஊக்கோட சைஸுக்கு தகுந்தவாறு சின்னதாக இருந்தால் போதும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. இதை நல்லா ரோல் பண்ணி முடித்த பிறகு இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக ஊக்கை நம்ம நிறையா விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் இந்த ஊக்கை யூஸ் பண்ண போகிறோம். ஊக்கை இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்மளோட காசு மிச்சமாகும். அது எப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஊக்கை நம்ம ட்ரெஸ்ஸில் பின் பண்ணுவோம். குறிப்பாக நம்ம யூஸ் பண்ணுற விலை உயர்ந்த புடவை, பட்டு புடவை, சுடிதார் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிலலாம் இந்த ஊக்கை பின் பண்ணுவோம். சில நேரம் ஊக்கு அந்த துணியில் மாட்டி துணியை கிழிச்சிருங்க, துணி டேமேஜ் ஆகும், நம்மளோட காஸ்ட்லியான பொருளும் வீணாக போகும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஊக்கில் செல்லோ டேப் மாட்டிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ஊக்கில் துணி மாட்டவே மாட்டாது. ஏன்னா ஊக்கோட பேக் சைடில் இது போல் செல்லோ டேப் கவராக இருக்கும். இதனால மெல்லிசான துணி கூட உங்களுக்கு அதில் மாட்டாது, துணியும் கிழியாதுங்க. துப்பட்டாலாம் இந்த மாதிரி பின் பண்ணிங்கன்னா துப்பட்டாவும் வீணாக போகாது. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் எல்லாம் செஞ்சோன்னா இதுக்குன்னு தனியாக கடைகள்லேருந்து soya sauce, ketchup, chilli sauce, tomato சாஸ்லாம் use பண்ணுவோம். அப்படி எதுவும் நம்மக்கிட்ட இல்லாத சமயத்தில் இது போல் பயன்படுத்துங்க. ஒரு மிக்சி ஜாரில் நாலு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிற நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸில் இந்த கலவையாக சேர்க்கும்போது சோயா சாஸோ இல்லை கெச்சப், சில்லி சாஸ்னு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, அதில் நிறையா கெமிக்கல் எல்லாம் கலந்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்ம வீட்டிலையே செய்யும்போது இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம உடம்புக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். வாழைத்தண்டு வாங்கி கட் பண்ணும்போது சில நேரம் கைகளில் ஒரு மாதிரி கருத்து போனால் போல் ஆகுங்க. இனி வாழைத்தண்டு கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா வாழைத்தண்டாக இருக்கலாம், வாழைப்பூவாக இருக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கைகளில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இதனால அந்த சாறு பட்டாலும் கைகள் கருத்து போகாதுங்க, கத்தியும் நமக்கு கருத்து போகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்க குடிக்கிற வாட்டர் பாட்டிலாக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் பாலெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக வாட்டர் பாட்டிலில் நம்ம தொடர்ந்து தண்ணி ஊற்றி குடித்தா கூட உள்ளுக்குள்ளே ஒரு விதமான வளவளப்பு தன்மை இருக்குங்க. என்னதான் நம்ம சோப்பு லிக்விட் போட்டு குலுக்கி எடுத்தாலும் அது அவ்வளோ சீக்கிரம் போகாது.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்டீல் நார் வாங்கி வச்சுக்கோங்க. வெறுமனே பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்குன்னே வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் போட்டுட்டு அந்த ஸ்க்ரப்பை இது மாதிரி வாட்டர் பாட்டில் உள்ளே போட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எப்பயும் போல் நம்ம குலுக்கி எடுத்தால் போதுங்க. அந்த பாட்டில் உள்ளே இருக்கிற அந்த அழுக்கு, வளவளப்பு, பிசு பிசுப்பு எல்லாமே ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடும். நிறைய பேர் வாட்டர் பாட்டில் ஃப்ளாஸ்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷெல்லாம் வச்சுருப்போம். சப்போஸ் அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் இல்லாத டைமில் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பை பயன்படுத்தலாம். வெறுமனே இதை போட்டுட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி குலுக்கி எடுத்து பாருங்கள், நல்லா க்ளீனாக மாறிடும். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம், பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுவோம். இப்போல்லாம் இது போல் கண்ணாடி வளையல் ரொம்பவே ட்ரெண்டு. அப்படி இருக்கிற கண்ணாடி வளையல் நம்ம கைகளில் போடும்போது சில நேரம் உடஞ்சி போகும். சில நேரம் நம்ம பயன்படுத்துகிற வளையல் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கைக்குள்ளே போகாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக வளையல்லாம் நம்ம ட்ரெஸ் பண்ணி மேக்கப் பண்ணதுக்கப்புறம் போடுவோம். அந்த மாதிரி டைமில் கைகளில் சோப்பு போட்டு எண்ணெய் தேய்ச்செல்லாம் வளையல் போடுறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு பதிலாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாய்ஸ்சரைசர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கைகளில் பூசி விட்டுக்கோங்க. இது போல் பூசிட்டு நீங்கள் கண்ணாடி வளையல் போட்டு பாருங்கள். ஒரு வளையல் கூட உடையாது. கைக்குள்ளே ரொம்ப சுலபமாகவும் போகும். கொஞ்சம் சின்ன சைஸ் வளையல் கூட ஈஸியாக கைக்குள்ளே போகுங்க. வளையல் கலட்டும் போதும் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இதனால வளையலும் உடையாது, சின்ன சைஸ் வளையல் கூட கைக்குள்ளே போகும். இனிமேல் சோப்பு போட்டு எண்ணெய் போட்டு கஷ்டப்பட்டு வளையல் போடாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழைக்காலம் குளிர்காலத்தில் ஃப்ரிட்ஜில் இருந்து இது போல் பொருள் எடுத்தீங்கன்னா அதை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணுங்கள். பொதுவாக முந்தின நாள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு மீதம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம். அப்படி வைக்கிற மாவு நல்லாவே ஹார்டாக இருக்குங்க. இதை டக்குன்னு யூஸ் பண்ண முடியாது. அதுவும் மழைக்காலம் குளிர்காலத்தில் இதோட கூலிங் போகிறதுக்கு ரொம்பவே நேரம் ஆகுங்க. இதை இம்மீடியட்டாக அதை கூலிங் போக வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இது சப்பாத்தி மாவு மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் மசாலா தடவினா மீன் சிக்கன்னு நீங்கள் எது வச்சுருந்தாலும் இந்த மெத்தடில் அதோட கூலிங்கை இம்மீடியட்டாக போக வைக்க முடியும். அடுப்பில் குக்கரோ இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணுங்க. அந்த தண்ணிக்குள்ளே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த அந்த பாக்ஸை அப்படியே வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சால் போதுங்க. நல்லா அந்த தண்ணி சூடு ஏற ஏற உள்ளே இருக்கிற அந்த பொருளோட கூலிங்கும் குறைய ஆரம்பிக்கும். மாவு நமக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு வரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மழைக்காலம் குளிர்காலத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொதுவாக whisper போன்ற சானிட்டரி நாப்கினை லேடிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். நான் சொல்ல போகிற இந்த மெத்தடுக்கு லேடிஸ் ஜென்ட்ஸ்னு யாருனாலும் இதை யூஸ் பண்ணலாங்க. அந்தளவு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். நம்ம லேடிஸ் பயன்படுத்துகிற இந்த போல் உங்ககிட்ட எந்த பிராண்ட் நாப்கின் இருந்தாலும் பயன்படுத்தலாம். இப்போ நான் ஒரே ஒரு நாப்கின் தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இது கண்டிப்பாக தேவைப்படும், தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் இது போல் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு பின்னாடி இருக்கிற அந்த ரேப்பரை கிழிச்சிருங்க. இது நம்ம பேண்டிஸில் ஒட்டுற அந்த பகுதி தாங்க. அதோட ரேப்பரை கிழிச்சு எடுத்துட்டிங்கன்னா இதில் பசை போல் ஒட்டி இருக்கும். அந்த பசைக்கு மேலே இந்த மாதிரி பிரியாணி இலையை ஒட்டி விடணும். ஒரு நாலு அஞ்சு போல் பிரியாணி இலையை கொஞ்சம் கேப் விட்டு இது போல் ஒட்டி விட்டுக்கோங்க. நாப்கினில் பிரியாணி இலை ஒட்டிய பிறகு நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா vicks பூசுவோம். அப்படி இருக்கிற vicks எடுத்துக்கோங்க. அந்த விக்ஸை இந்த பிரியாணி இலைக்கு மேலேயும் அந்த சானிட்டரி நாப்கின்க்கு மேலேயும் பூசி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அதில் இருக்கிற எல்லா இடமும் கவர் ஆகிற மாதிரி கொஞ்சமாக விக்ஸை பூசி விட்டுக்கோங்க. இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இது ஒரு சூப்பரான ரெமெடி தாங்க. பொதுவாக இந்த பிரியாணி இலை நிறையாவே மருத்துவ நலன் கொண்ட ஒரு பொருள். இந்த பிரியாணி இலையில் vicks பூசி வச்சுருக்கோம். இது இன்னுமே பவர்ஃபுல்லாக மாறி இருக்குங்க. பொதுவாக லேடிஸோ ஜென்ஸோ தொடர்ந்து வேலை செய்யும்போது நைட்டில் கால் வலி அதிகமாக இருக்குங்க. கால் வலி மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல எந்த இடத்துல வலி இருந்தாலும் அதில் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பொதுவாக உடம்புல வலி இருந்ததுன்னா நிறைய பேர் மாத்திரை இல்லை மருந்துன்னு சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிடும்போது நிறைய சைடு எஃபெக்ட் வரும். அதுக்கு பதிலாக இயற்கையான இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த நாப்கினை இந்த மாதிரி கால் பாதத்தில் வச்சு விட்டுறேன். வச்சு விட்டுட்டு இது கலண்டு வராமல் இருக்க ஒரு துணியோ அப்படி இல்லைன்னா சாக்ஸோ எடுத்து இது போல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி துணியோ சாக்ஸோ போடும்போது அந்த மருந்து நல்லா உள்ள வேலை செய்யும். நல்ல ஒரு விதமான ஹீட் கிடைக்குங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சா போதுங்க. உங்கள் கால் வலி, முட்டி வலி, குதிகால் வலி எது இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது இமீடியட்டாக சரியா. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்னதில் இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.